கிங்ஸ் ஆஃப் israel ஸ்கொயரில் நடைபெற்ற அமைதி பேரணியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களை நோக்கி பேசிக் கொண்டிருந்தார். புல்லட் புரூஃப் உடை அணிய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் தன் நாட்டில் உள்ளவர்களால் தன் உயிருக்கு ஆபத்தில்லை என அவர் நம்பினார். வாழ்வதற்காக அமைதியை ஏற்படுத்துங்கள் என சொன்ன நொடியில் அவரது உடலில் இகால் அமீர் எனும் இஸ்ரேலிய வலதுசாரியின் துப்பாக்கி குண்டுகள் 2 முறை பாய்ந்தது. israel வரலாற்றில் பதவியில் உயிரிழந்த முதல் பிரதமரானார் ரபீன். அந்த கணமே அமைதி இந்த மண்ணில் இறந்துவிட்டது என சர்வதேச ஊடகங்கள் எழுதின. சம்பவ இடத்திலேயே கைதான இகால் அமீருக்கு ஆயுள் தண்டனையோடு கூடுதலாக 14 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ரபீன் கொல்லப்படுவதற்கு முன்பாகவே ஓஸ்லோ அமைதி ஒப்பந்தம் அமைதி முயற்சியாக உருவானது. 1993 நார்வேயின் ஓஸ்லோவில் நடைபெற்ற ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தை உருவாக்கின. 1993 செப்டம்பர் 13ஆம் தேதி அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனின் முன்னிலையில் இட்சாக் ரபீனும் பாலஸ்தீனிய தலைவர் யாசர் அராஃபத்தும் கைகோர்த்து இனி ரத்தமும் கண்ணீரும் இல்லை என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். இந்த நம்பிக்கையை இருபுற பயங்கரவாதிகளின் தாக்குதல்கள், குண்டுவெடிப்புகள் உடைத்தன. ஹமாஸ் அமைப்பு ஓஸ்லோ ஒப்பந்தங்களை முற்றிலுமாக நிராகரித்தது. israel எனும் ஒரு யூத அரசு நிலவவே கூடாது என்பதையும் வலியுறுத்தியது. இட்சாக் ரபீனின் கொலை இந்த அமைதி முயற்சிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்தது. 1995 இட்சாக் ரபீன் கொல்லப்பட்ட போது பெஞ்சமின் நேத்தன்யாகு இஸ்ரேலில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ரபீனின் மரணத்திற்கு பிறகு 1996 தேர்தலில் நேத்தன்யாகு சிமோன் பெரஸை மிக நெருக்கமாக தோற்கடித்து பிரதமரானார். 2023 போர் தொடங்கிய போதும் நேத்தன்யாகு தான் பிரதமர். இந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 53,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். அன்று ரபீன் இருந்திருந்தால் இந்த அளவிற்கு நிலைமை மோசமாகி இருக்காது என்கிறார்கள் அமைதியை விரும்புவோர். பாலஸ்தீனத்தின் நிரந்தர அமைதியை 2 குண்டுகள் துளைத்தன என்பதே இப்போது வரை வரலாறாக இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு முன்பாக டெல் அவீவ் பகுதியில் நம்பிக்கையை தந்து கொண்டிருந்த மேடையை 2 துப்பாக்கி சத்தங்கள் நிசப்தமாக்கியுள்ளன. பாலஸ்தீனியர்களோடு அமைதியை ஏற்படுத்த முயன்ற இஸ்ரேலின் பிரதமரான இட்சாக் ரபீனின் உயிரை வலதுசாரி ஒருவன் வைத்திருந்த துப்பாக்கி பறித்தது. அந்த குண்டுகள் பறித்தது ரபீனின் உயிரை மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தின் அமைதியையும் தான். 30 ஆண்டுகளை கடந்தும் ரபீன் நிறுத்த நினைத்த போர் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது.
1995ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி இஸ்ரேலின் பிரதமர் இட்சாக் ரபீன் டெல் அவீவ் பகுதியில் இன்றைய ரபீன் ஸ்கொயராக அறியப்படும் கிங்ஸ் ஆஃப் israel ஸ்கொயரில் நடைபெற்ற அமைதி பேரணியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களை நோக்கி பேசிக் கொண்டிருந்தார். புல்லட் புரூஃப் உடை அணிய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் தன் நாட்டில் உள்ளவர்களால் தன் உயிருக்கு ஆபத்தில்லை என அவர் நம்பினார். வாழ்வதற்காக அமைதியை ஏற்படுத்துங்கள் என சொன்ன நொடியில் அவரது உடலில் இகால் அமீர் எனும் இஸ்ரேலிய வலதுசாரியின் துப்பாக்கி குண்டுகள் 2 முறை பாய்ந்தது. israel வரலாற்றில் பதவியில் உயிரிழந்த முதல் பிரதமரானார் ரபீன். அந்த கணமே அமைதி இந்த மண்ணில் இறந்துவிட்டது என சர்வதேச ஊடகங்கள் எழுதின. சம்பவ இடத்திலேயே கைதான இகால் அமீருக்கு ஆயுள் தண்டனையோடு கூடுதலாக 14 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ரபீன் கொல்லப்படுவதற்கு முன்பாகவே ஓஸ்லோ அமைதி ஒப்பந்தம் அமைதி முயற்சியாக உருவானது. 1993இல் நார்வேயின் ஓஸ்லோவில் நடைபெற்ற ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தை உருவாக்கின. 1993 செப்டம்பர் 13ஆம் தேதி அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனின் முன்னிலையில் இட்சாக் ரபீனும் பாலஸ்தீனிய தலைவர் யாசர் அராஃபத்தும் கைகோர்த்து இனி ரத்தமும் கண்ணீரும் இல்லை என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். இந்த நம்பிக்கையை இருபுற பயங்கரவாதிகளின் தாக்குதல்கள், குண்டுவெடிப்புகள் உடைத்தன. ஹமாஸ் அமைப்பு ஓஸ்லோ ஒப்பந்தங்களை முற்றிலுமாக நிராகரித்தது. israel எனும் ஒரு யூத அரசு நிலவவே கூடாது என்பதையும் வலியுறுத்தியது. இட்சாக் ரபீனின் கொலை இந்த அமைதி முயற்சிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்தது. 1995இல் இட்சாக் ரபீன் கொல்லப்பட்ட போது பெஞ்சமின் நேத்தன்யாகு இஸ்ரேலில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ரபீனின் மரணத்திற்கு பிறகு 1996 தேர்தலில் நேத்தன்யாகு சிமோன் பெரஸை மிக நெருக்கமாக தோற்கடித்து பிரதமரானார். 2023இல் போர் தொடங்கிய போதும் நேத்தன்யாகு தான் பிரதமர். இந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 53,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். அன்று ரபீன் இருந்திருந்தால் இந்த அளவிற்கு நிலைமை மோசமாகி இருக்காது என்கிறார்கள் அமைதியை விரும்புவோர். பாலஸ்தீனத்தின் நிரந்தர அமைதியை 2 குண்டுகள் துளைத்தன என்பதே இப்போது வரை வரலாறாக இருக்கிறது.
30 ஆண்டுகளுக்கு முன்பாக டெல் அவீவ் பகுதியில் நம்பிக்கையை தந்து கொண்டிருந்த மேடையை 2 துப்பாக்கி சத்தங்கள் நிசப்தமாக்கியுள்ளன. பாலஸ்தீனியர்களோடு அமைதியை ஏற்படுத்த முயன்ற இஸ்ரேலின் பிரதமரான இட்சாக் ரபீனின் உயிரை வலதுசாரி ஒருவன் வைத்திருந்த துப்பாக்கி பறித்தது. அந்த குண்டுகள் பறித்தது ரபீனின் உயிரை மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தின் அமைதியையும் தான். 30 ஆண்டுகளை கடந்தும் ரபீன் நிறுத்த நினைத்த போர் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. 1995ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி இஸ்ரேலின் பிரதமர் இட்சாக் ரபீன் டெல் அவீவ் பகுதியில் இன்றைய ரபீன் ஸ்கொயராக அறியப்படும் கிங்ஸ் ஆஃப் israel ஸ்கொயரில் நடைபெற்ற அமைதி பேரணியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களை நோக்கி பேசிக் கொண்டிருந்தார். புல்லட் புரூஃப் உடை அணிய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் தன் நாட்டில் உள்ளவர்களால் தன் உயிருக்கு ஆபத்தில்லை என அவர் நம்பினார். வாழ்வதற்காக அமைதியை ஏற்படுத்துங்கள் என சொன்ன நொடியில் அவரது உடலில் இகால் அமீர் எனும் இஸ்ரேலிய வலதுசாரியின் துப்பாக்கி குண்டுகள் 2 முறை பாய்ந்தது. israel வரலாற்றில் பதவியில் உயிரிழந்த முதல் பிரதமரானார் ரபீன். அந்த கணமே அமைதி இந்த மண்ணில் இறந்துவிட்டது என சர்வதேச ஊடகங்கள் எழுதின. சம்பவ இடத்திலேயே கைதான இகால் அமீருக்கு ஆயுள் தண்டனையோடு கூடுதலாக 14 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ரபீன் கொல்லப்படுவதற்கு முன்பாகவே ஓஸ்லோ அமைதி ஒப்பந்தம் அமைதி முயற்சியாக உருவானது. 1993 நார்வேயின் ஓஸ்லோவில் நடைபெற்ற ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தை உருவாக்கின. 1993 செப்டம்பர் 13ஆம் தேதி அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனின் முன்னிலையில் இட்சாக் ரபீனும் பாலஸ்தீனிய தலைவர் யாசர் அராஃபத்தும் கைகோர்த்து இனி ரத்தமும் கண்ணீரும் இல்லை என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். இந்த நம்பிக்கையை இருபுற பயங்கரவாதிகளின் தாக்குதல்கள், குண்டுவெடிப்புகள் உடைத்தன. ஹமாஸ் அமைப்பு ஓஸ்லோ ஒப்பந்தங்களை முற்றிலுமாக நிராகரித்தது. israel எனும் ஒரு யூத அரசு நிலவவே கூடாது என்பதையும் வலியுறுத்தியது. இட்சாக் ரபீனின் கொலை இந்த அமைதி முயற்சிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்தது. 1995 இட்சாக் ரபீன் கொல்லப்பட்ட போது பெஞ்சமின் நேத்தன்யாகு இஸ்ரேலில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ரபீனின் மரணத்திற்கு பிறகு 1996 தேர்தலில் நேத்தன்யாகு சிமோன் பெரஸை மிக நெருக்கமாக தோற்கடித்து பிரதமரானார். 2023 போர் தொடங்கிய போதும் நேத்தன்யாகு தான் பிரதமர். இந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 53,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். அன்று ரபீன் இருந்திருந்தால் இந்த அளவிற்கு நிலைமை மோசமாக இருக்காது என்கிறார்கள் அமைதியை விரும்புவோர்.
பாலஸ்தீனத்தின் நிரந்தர அமைதியை 2 குண்டுகள் துளைத்தன என்பதே இப்போது வரை வரலாறாக இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு முன்பாக டெல் அவீவ் பகுதியில் நம்பிக்கையை தந்து கொண்டிருந்த மேடையை 2 துப்பாக்கி சத்தங்கள் நிசப்தமாக்கியுள்ளன. பாலஸ்தீனியர்களோடு அமைதியை ஏற்படுத்த முயன்ற இஸ்ரேலின் பிரதமரான இட்சாக் ரபீனின் உயிரை வலதுசாரி ஒருவன் வைத்திருந்த துப்பாக்கி பறித்தது. அந்த குண்டுகள் பறித்தது ரபீனின் உயிரை மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தின் அமைதியையும் தான். 30 ஆண்டுகளை கடந்தும் ரபீன் நிறுத்த நினைத்த போர் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. 1995ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி இஸ்ரேலின் பிரதமர் இட்சாக் ரபீன் டெல் அவீவ் பகுதியில் இன்றைய ரபீன் ஸ்கொயராக அறியப்படும் கிங்ஸ் ஆஃப் israel ஸ்கொயரில் நடைபெற்ற அமைதி பேரணியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களை நோக்கி பேசிக் கொண்டிருந்தார். புல்லட் புரூஃப் உடை அணிய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் தன் நாட்டில் உள்ளவர்களால் தன் உயிருக்கு ஆபத்தில்லை என அவர் நம்பினார். வாழ்வதற்காக அமைதியை ஏற்படுத்துங்கள் என சொன்ன நொடியில் அவரது உடலில் இகால் அமீர் எனும் இஸ்ரேலிய வலதுசாரியின் துப்பாக்கி குண்டுகள் 2 முறை பாய்ந்தது. israel வரலாற்றில் பதவியில் உயிரிழந்த முதல் பிரதமரானார் ரபீன். அந்த கணமே அமைதி இந்த மண்ணில் இறந்துவிட்டது என சர்வதேச ஊடகங்கள் எழுதின. சம்பவ இடத்திலேயே கைதான இகால் அமீருக்கு ஆயுள் தண்டனையோடு கூடுதலாக 14 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. ரபீன் கொல்லப்படுவதற்கு முன்பாகவே ஓஸ்லோ அமைதி ஒப்பந்தம் அமைதி முயற்சியாக உருவானது. 1993 நார்வேயின் ஓஸ்லோவில் நடைபெற்ற ரகசிய பேச்சுவார்த்தைகள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தை உருவாக்கின. 1993 செப்டம்பர் 13ஆம் தேதி அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனின் முன்னிலையில் இட்சாக் ரபீனும் பாலஸ்தீனிய தலைவர் யாசர் அராஃபத்தும் கைகோர்த்து இனி ரத்தமும் கண்ணீரும் இல்லை என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். இந்த நம்பிக்கையை இருபுற பயங்கரவாதிகளின் தாக்குதல்கள், குண்டுவெடிப்புகள் உடைத்தன. ஹமாஸ் அமைப்பு ஓஸ்லோ ஒப்பந்தங்களை முற்றிலுமாக நிராகரித்தது. israel எனும் ஒரு யூத அரசு நிலவவே கூடாது என்பதையும் வலியுறுத்தியது. இட்சாக் ரபீனின் கொலை இந்த அமைதி முயற்சிக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்தது.
1995இல் இட்சாக் ரபீன் கொல்லப்பட்ட போது பெஞ்சமின் நேத்தன்யாகு இஸ்ரேலில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். ரபீனின் மரணத்திற்கு பிறகு 1996 தேர்தலில் நேத்தன்யாகு சிமோன் பெரஸை மிக நெருக்கமாக தோற்கடித்து பிரதமரானார். 2023இல் போர் தொடங்கிய போதும் நேத்தன்யாகு தான் பிரதமர். இந்த 2 ஆண்டுகளில் மட்டும் 53,000க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். அன்று ரபீன் இருந்திருந்தால் இந்த அளவிற்கு நிலைமை மோசமாகி இருக்காது என்கிறார்கள் அமைதியை விரும்புவோர். பாலஸ்தீனத்தின் நிரந்தர அமைதியை 2 குண்டுகள் துளைத்தன என்பதே இப்போது வரை வரலாறாக இருக்கிறது. 30 ஆண்டுகளுக்கு முன்பாக டெல் அவீவ் பகுதியில் நம்பிக்கையை தந்து கொண்டிருந்த மேடையை 2 துப்பாக்கி சத்தங்கள் நிசப்தமாக்கியுள்ளன. பாலஸ்தீனியர்களோடு அமைதியை ஏற்படுத்த முயன்ற இஸ்ரேலின் பிரதமரான இட்சாக் ரபீனின் உயிரை வலதுசாரி ஒருவன் வைத்திருந்த துப்பாக்கி பறித்தது. அந்த குண்டுகள் பறித்தது ரபீனின் உயிரை மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தின் அமைதியையும் தான். 30 ஆண்டுகளை கடந்தும் ரபீன் நிறுத்த நினைத்த போர் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. 1995ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி இஸ்ரேலின் பிரதமர் இட்சாக் ரபீன் டெல் அவீவ் பகுதியில் இன்றைய ரபீன் ஸ்கொயராக அறியப்படும் கிங்ஸ் ஆப் israel ஸ்கொயரில் நடைபெற்ற அமைதி பேரணியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களை நோக்கி பேசிக் கொண்டிருந்தார். புல்லட் புரூஃப் உடை அணிய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் தன் நாட்டில் உள்ளவர்களால் தன் உயிருக்கு ஆபத்தில்லை என அவர் நம்பினார்.